அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 5ஆம் தேதி சனிக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் பெரியாழ்வாரனுடைய திருநட்சத்திரம். இது பெரியாழ்வாரனுடைய அவதார தினம். அது ஏன் அவருக்கு பெரியாழ்வார் அப்படின்னுட்டு பேர் அப்படின்னு சொன்னால் அவருடைய இயற்பெயர் பெரியாழ்வார் கிடையாது. அவர் தன்னை சொல்லிக் கொள்ளும் பொழுது வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் அப்படின்னு தான் சொல்கிறார். பட்டர் என்ன இறைவனுக்கு பூஜைகள் செய்யக்கூடிய அந்தணர், வேதங்களை ஓதியவர். பிரான் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் உபகாரகர். எப்படி உபகாரகர்னு சொன்னால் இந்த வேதங்களுடைய சாரார்த்தங்களையெல்லாம் அவர்தான் முழுமையாக நிர்வாகம் செய்து இந்த உலகுக்கு நிரூபித்தார். யார் பரத்துவம் என்பதை வேண்டிய வேதங்கள் ஓதி நிரூபித்தவர். வேண்டிய வேதங்கள்னா என்ன பிரமாணங்கள் இந்த பரத்துவத்தை நிர்ணயிப்பதற்கு தேவையோ அந்த பிரமாணங்களை சொல்லி இவன்தான் பரம்பொருள் அப்படி என்று நிர்வாகம் செய்து கொடுத்தவர் அப்படின்னுட்டு ஒரு அர்த்தம். வேண்டிய வேதங்கள் என்பதற்கு வேதங்களெல்லாம் பட்டர்பிரானான இந்த பெரியவரிடம் வேண்டியதால், அதாவது அந்த இறைவன்தான் பெரியவன் என்பதை நாங்கள் சொல்கிறோம் என்பதற்கு அபார்த்தங்கள் சொல்லுகின்ற இந்த உலகத்தவர்களுக்கு நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று வேதங்களே இவரிடம் வேண்டியதால், அந்த வேதங்களுக்கு உபகாரகனாக இருந்ததால் இவருக்கு பட்டர்பிரான் என்று பெயர். மற்ற ஆழ்வார்களை விட இவருடைய அந்த பொங்கும் பரிவு என்று சொல்கிறோம் இல்லையா, காரணம் இவர் கண்ணனையே குழந்தையாக பாவித்து பிள்ளைத்தமிழ் பாடியவர் இல்லையா, அதனால் இவருக்கு பெரியாழ்வார் என்னும் பெயர். இவருக்கு பெரியாழ்வார் என்கிற பெயர் நிலைத்ததற்கான காரணத்தை மணவாள மாமுனிகள் இப்படித்தான் சொல்லுகின்றார். இப்போது ஒரு கேள்வி எழலாம், மற்ற ஆழ்வார்களுக்கு அந்த பரிவு எம்பெருமானிடத்திலே இல்லையா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்ற ஆழ்வார்களுக்கும் பரிவு இருந்தது, இவருக்கும் பரிவு இருந்தது. அந்த ஆழ்வார்களுடைய பரிவை விட இவருடைய பரிவு கொஞ்சம் விஞ்சி இருந்தது. தன்னை மறந்த நிலையிலே எம்பெருமானுக்கு இந்த நிலவுலகத்தில் என்ன ஆகுமோ என்று வயிறு பிடித்து மங்களாசாசனம் செய்ததால் மங்களாசாசனத்தின் அளவு கொஞ்சம் விஞ்சி இருந்ததால் பொங்கும் பரிவால் பெற்றான் வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெரியாழ்வார் என்னும் பேர் அப்படின்னுட்டு ஒரு மிகச்சிறந்த பெயரை பெற்றார், பேறு பெற்றார். ரெண்டுமே அவருக்கு நடந்தது. இவர் சுவாதியிலே அவதரித்தவர். இவருக்கு எத்தனையோ சிறப்பு. ஒரே ஊரிலே தோன்றிய ரெண்டு ஆழ்வார்கள், அதுவும் தந்தையும் மகளுமாக தோன்றிய ஆழ்வார்கள் என்கிற பெருமை எங்கே கிடைக்கும் என்று சொன்னால் வில்லிபுத்தூருக்கு கிடைக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று பெயர்.
அவர் திருமலையிலே போயிட்டு கடைசியில் பெரியாழ்வார் திருமொழியினுடைய கடைசி பதிகம் திருமலையிலே போய் எம்பெருமானிடத்திலே சரணடைகின்றார். இனி உன்னுடைய அருளையே எதிர்பார்த்திருந்தேன், கடைசியில் உன்னிடத்திலே வந்துவிட்டேன். நான் பூமாலை கட்டி கொடுத்தேன், பாமாலை கட்டி கொடுத்தேன், வேதத்தை நிர்ணயம் செய்தேன், எல்லாம் செய்து விட்டேன், பிள்ளை தமிழ் பாடினேன், எல்லாவற்றையும் பாடிவிட்டேன். இனி நின்னருளே புரிந்திருந்தேன். இப்பொழுது என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறாய்? என்னை அழைத்து செல்லப் போகிறாயா? மோட்சத்தை தரப்போகிறாயா? இன்னும் இந்த நிலவுலகத்தில் வாழ செய்யப் போகிறாயா? இன்னும் நான் செய்ய வேண்டிய பணிகள் ஏதாவது இருக்கிறதா? அந்த மாதிரி பெருமாள் கிட்ட கேட்டவொடனே எல்லாம் கரெக்டு, நீ என்ன பண்ணணும்? இது திருமலை, தென் திருமலை என்று ஒரு இடம் இருக்கிறது, அது திருமால் இரும் சோலை, அது திருமால் இருக்கின்ற சோலை. அந்த சோலையிலே சென்று வாழ வேண்டும், அங்கிருந்து உமக்கு நாம் பரமகதி அளிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் இங்கே வந்துவிட்டார். திருமாலிருஞ்சோலை பெருமானுக்கு தன்னுடைய தள்ளாத வயதிலும் கைங்கரியத்தை தள்ளாது செய்து கொண்டிருக்கிறார். அங்கேதான் அவர் மோட்சமடைந்தார், பரமபதமடைந்தார், எம்பெருமானுடைய திருவடியை அடைந்தார். அந்த அடைந்த இடம் அந்த திருமாலிருஞ்சோலையினுடைய மலையின் கீழே அவருடைய திருவரசாக இருக்கிறது. இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அங்கே குறைந்தபட்சம் ஒரு 1000 2000 அடியார்கள் திரண்டு வந்து அந்த திருவரசுக்கு என்ன பண்ணுவார்கள்? அங்கே அபிஷேக ஆராதனைகள், திருமஞ்சன வைபவாதிகள் எல்லாம் செய்து பெரியாழ்வானுடைய திருமொழியை சேவித்து அங்கே பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் பண்ணி ஆழ்வாருக்கு மங்களாசாசனம் பண்ணி சத்தை பெறுவார்கள். அப்படிப்பட்ட வைபவம் வருகின்ற சனிக்கிழமை திருமாலடியார் குழாம் மதுரை அன்பர்களாலே திருமாலிருஞ்சோலை இடத்திலே பெரியாழ்வார் திருவரசு அமைந்த இடம். அந்த திருமாலிருஞ்சோலைக்குத்தான் பாடுறார் பெரியாழ்வார். பாடுற பாசுரம் அற்புதமான பாசுரம். அங்கே போய் பாடுறார், இதை பாரு பெருமாளே, நீதான் எனக்கு மருந்து. நமக்கு மனநோய் இருக்கிறது, உடல் நோய் இருக்கிறது, பிறவி நோய் என்று இருக்கிறது. மனநோயை ஒரு மனநோய் மருத்துவரிடம் சென்று நீக்கிக் கொள்ளலாம், உடல் நோயை ஒரு மருத்துவரிடம் சென்று நீக்கிக் கொள்ளலாம், பிறவி நோயை யாரிடம் சென்று நீக்கிக் கொள்வது? அதைத்தான் சொல்றாரு. பல தேவதைகளிடத்திலே நான் போய் இறைஞ்சினேன், அப்படி இறைஞ்சினாலும் அவர்களெல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு தெரியும் அந்த தேவதைகளாலே கொடுக்க முடியாது. எருத்து கொடியுடையானும், எருத்து கொடியுடையான் என்றால் சிவபெருமான், பிரம்மனும் இந்த உலகத்தை படைத்தவன், இந்திரனும் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மற்றும் இன்னும் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருத்தரும் மற்றும் ஒருத்தரும் ஒரே ஒருவர் கூட இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாருமில்லை.
காரணம் வேறு தேவர்களால் தர முடியாது. அதை தருவதற்கு சக்தி உடையவன் எம்பெருமான் மட்டும்தான். அதுவும் எந்த எம்பெருமான் என்று சொன்னால் திருமால் இரும் சோலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமான். எருத்து கொடிவுடையானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாரும் இல்லை. மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா வண்ணா மணிவண்ணா மாமணி வண்ணா நின்ற மாமணி வண்ணா மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா. அனன்யகதித்துவம், அனன்ய சரணத்துவம், அவனை தவிர வேறு புகழில்லை, நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் பாடினா இல்லையா? அந்த அடிப்படையிலே முதல்ல இந்த ஆத்மாவை, அந்த ஆத்மாவை சூழ்ந்திருக்கக்கூடிய லோகாயத உலகாயத அழுக்குகளை துடைத்தெறிய வேண்டும். அப்போதுதான் மணி ஒளி வீசும். அதனால மறுபிறவி தவிர முதலிலே இந்த ஆத்மாவை திருத்த வேண்டும். பிறரை நம்பி இருக்கக்கூடிய அல்லது மற்றதுதான் பெரிது என்று நினைக்கக்கூடிய இந்த அஞ்ஞானத்தை முதலிலே என்ன பண்ண வேணும்? துடை தெரிய வேண்டும். அதனால தான் திருத்தின்னு போட்டார். திருத்தி உன் கடை புக பெய், உன் கோயில் கடை புக பெய், உன் கோயிலிலே சென்று கடைசியாக நிற்கக்கூடிய அந்த வாய்ப்பினை தர வேண்டும். உனக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பினை தர வேண்டும். யார் அவரு? திருமாலிருஞ்சோலை எந்தாய். இந்த பெரியாழ்வார் திருவரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடிந்தவர்கள் கலந்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் இருந்த இடத்திலிருந்தேலும் எமை ஒரு கால் நினைக்கலா என்று சொன்ன மாதிரி இருந்த இடத்தில் இருந்தாவது அந்த திருமாலிருஞ்சோலை பெருமாளையும் அந்த திருமாலிருஞ்சோலையின் அடிவாரத்திலே இருக்கக்கூடிய பெரியாழ்வானுடைய திருவரசையும் நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை பாடி பிரார்த்தனை செய்தால் நமக்கு இந்த பிறவியில் நல்வாழ்க்கையும் மறுபிறவி இல்லாத நிலையும் இருக்கும்.